சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம். தடயம் நியூஸ்ல இருந்து தடயம் பாபு பேசுறேன் சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சார் என்ன சார் உங்க தமிழ்நாடு வருவாய் அலுவலர் சங்கம் வந்து தொடர் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறீங்க தொடர்ந்து பத்து நாளைக்கு மேல.
ஆமா சார்.
பொதுமக்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க ரொம்ப அவதிப்படுறாங்க.
பதினொன்றாவது நாள்
என்ன இஷ்யூ? ஏன் அந்த இன்னும் அரசு உங்க கோரிக்கையை பரிசீலனை செய்யல? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களா
சார். நான் வந்து என் பேர் பே சதாசிவம்,
ஆ
தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினுடைய மாவட்ட இணை செயலாளர், கடலூர் மாவட்டம்.
சொல்லுங்க சார். ம்
நான் எங்களுடைய கோரிக்கை என்னன்னாக்க, தமிழ்நாடு அரசு வந்து அடிப்படை பணியில வந்து இளநிலை உதவியாளர் தட்டச்சராக பணியேற்கும் அனைவருக்கும்
சொல்லுங்க.
அவங்களுடைய துறை வாரியான தேர்வுகள் தேர்ச்சி பெற்று அதன் பிறகு அவங்களுடைய பயிற்சிகள் பவானிசாகர், ஒரத்தநாடு இந்த மாதிரியான பயிற்சிகள் பெற்று அந்த நிலையில் தேர்ச்சி பெற்ற பிறகு அவர்கள் வந்து இளநிலை உதவியாளர் தட்டச்சர் நிலையிலிருந்து முதுநிலை வருவாய் ஆய்வாளர் நிலைக்கு பதவி உயர்வு பெறுகிறார்கள்.
ம் ம் சரி.
அதன் பிறகு நீதித்துறை பயிற்சியான
ஆ
Indian Evidence Act,
ah
I P C I P C C R P C இப்படிப்பட்ட தேர்வுகள்
ஆ
வழக்கறிஞர்கள் நீதி நீதியரசர்கள் பெறுகிற பயிற்சிகள் எல்லாம் பெற்று அந்த தேர்வில் தேர்ச்சி பெற்ற பின்பு அவர்களுக்கு துணை வட்டாட்சியர் நிலையில்
ஆ ஆ
பதவி உயர்வு அளிக்கப்படுகிறது.
சரி, நீங்க அப்படியே சொல்லிட்டே வாங்க. ஆ
இது துறை வாரியான தேர்வு முடிவு, அந்த துறை வாரியான நடவடிக்கைகள் அனைத்தும் முறையாக நடந்து கொண்டு வந்தது.
ம்
இடையில் நீதித்துறையில் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில்
ஆ ம்
பட்டதாரி அல்லாதவர்களுக்கு துணை வட்டாட்சியர் நிலையிலிருந்து மேல் பதவி உயர்வு அளிக்கக்கூடாது என்று ஒரு தீர்ப்பு வந்தது.
ம் ம்
இந்த தீர்ப்பை நாங்கள் என்னங்கய்யா?
தீர்ப்பு எப்போ வந்ததுங்க? தீர்ப்பு எப்போ வந்தது?
தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்துச்சு.
அது ஹைகோர்ட்டா சுப்ரீம் கோர்ட்டா?
Supreme court.
Supreme court.
ஹைகோர்ட்ல ஹைகோர்ட்ல ஒரு தீர்ப்பு வந்துச்சு.
ஆ
அந்த தீர்ப்பு அப்போதைய இருந்த அரசு வந்து அதை கன்சிடர் பண்ணல.
அது உங்க ஆதரவா வந்துச்சா எதிராக வந்துச்சா?
அது ஆதரவா வந்துச்சு, இல்ல எதிர்ப்பா வந்துச்சு.
ஆ ஆ
அதை வந்து அரசு வந்து எடுத்துக்கல.
ஆ
அதை வந்து அந்த எதிர்ப்பா வந்ததை அந்த கண்ட அதை பண்ணலன்றதுக்காக அந்த அதுக்கு சாதகமானவர்கள்
ஆ ஆ
சுப்ரீம் கோர்ட்ல கண்டெம்ட் போனாங்க.
ஆ சரி.
ஹைகோர்ட் தீர்ப்பு அமல்படுத்தலன்னு.
ஆ அமுல்படுத்தலன்னு போனாங்க.
ஆமா, அதை வந்து சுப்ரீம் கோர்ட் உறுதிப்படுத்தினாங்க.
சரி சரி.
அதனால கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி நாற்பது நபர்கள் துணை ஆட்சியர் நிலையிலிருந்து
ஆ ம் ம்.
ஒரு அசிஸ்டன்ட் நிலைக்கு, இன்றைய இருக்கிற பேர்ல சீனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அந்த நிலைக்கு மூன்று நிலைகள் குறைத்து அவங்களுக்கு பணியிறக்கம் செய்யப்பட்டுள்ளது.
ஆ. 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 ஓஹோ. ஆ.
இதை எதிர்த்துதான் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் ஒரு இளநிலை வருவாய் ஆய்வாளர் தட்டச்சர் நிலையில் பணியமர்த்தப்படுபவர்கள் அவர்களுடைய தகுதி தமிழ்நாடு அரசு பத்தாம் வகுப்பு என்று நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் பணிக்கு வந்த பிறகு அந்த துறை வாரியான தேர்வுகளை தேர்ச்சி பெற்றுள்ளார்கள்.
ஆ. ஆ. ம். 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 ஆ.
தேர்ச்சி பெற்றதுனால்தான் அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுக்குறாங்க.
சரி.
பட்டதாரி இல்லை என்ற ஒரே காரணத்துக்காக அவர்களை பணியிறக்கம் செய்வது சரியில்லை என்று
ஆ. ஆ. சொல்லுங்க.
முன்னிலைப்படுத்தி
ஆ.
நம்மளுடைய தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்க மாநில மையம்
ஆ.
போராட்டங்களை அறிவித்து அந்த அந்த முதல் கோரிக்கையை கடந்த இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தமிழ்நாடு அரசு
ஆ. ம்.
அங்கீகரித்து அவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கப்படும் என்று ஒரு அரசாணை வழங்கப்பட்டுள்ளது.
ம். ம்.
எங்களுடைய பத்தம்ச கோரிக்கையில் ஒரு கோரிக்கை அன்றே நிறைவேறியது.
ம்.
மீண்டும் ஒன்பது அம்ச கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத நிலையில்தான் தொடர்ந்து வேலை நிறுத்தம் மாநில மையத்தில்.
ம். ஆ. ஆ. இந்த ஒன்பது அம்ச கோரிக்கையில முக்கியமான அம்சம் என்ன கோரிக்கை சார் உங்களுக்கு?
இளநிலை வருவாய் ஆய்வாளர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பெயர் மாற்றம் ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறில் அன்றைய ஆட்சியாளர்கள் அன்றைய ஆட்சியாளர்களில் அம்மையார்
ஆ. ஆ. ம். ம். அன்றைய ஆட்சியாளர்னா யார் சார்?
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில்
ஆ, அதிமுக ஆட்சி, அதிமுக ஆட்சின்னு சொல்லுங்க. ஆ.
இல்ல, நாங்க வந்து அந்த மாதிரி கட்சியை சொல்லக்கூடாது இல்லையா?
ஆமா, சரி சொல்லுங்க, நாங்க சொல்லிக்கிறோம். ஆ.
அன்றைய ஆட்சியாளர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் நூத்தி பத்து விதியின் கீழ் அறிவித்தார்கள்.
ம். ஆ.
ஆனால் அன்று முதல் அறிவித்து அது அரசாணையாகவும் வெளியிடப்பட்டுள்ளது.
ஆ.
அந்த அரசாணையை இன்று வரை அதன் அன்றைய தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்கள், அம்மையாரினுடைய தொடர் ஆட்சியாளர்களும் சரி, இன்றைய ஆட்சியாளர்களும் சரி, அதை அமல்படுத்தவில்லை என்பதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை.
ஆ. ஆ. அதனாலதான் அவங்க அமுல்படுத்தலையோ? அதிமுக ஆட்சி காலத்துல வந்து நூத்தி பத்து விதியின் கீழ் கொண்டு வந்ததை வந்து எடப்பாடி ஆட்சி அமுல்படுத்தல, இப்ப திமுக ஆட்சி அதனால அமுல்படுத்தலையோ?
இருக்கலாம், இது வந்து முற்றிலும் உண்மையாக கூட இருக்கலாம்.
ம், சொல்லுங்க. ம்.
அதுக்கு அடுத்தது வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூன்று ஆண்டுகளாக காலியாக உள்ள உதவியாளர் பணியாளர்கள், அலுவலக உதவியாளர் பணியாளர்கள் ஓஏ போஸ்ட் வந்து மூணு ஆண்டுகளுக்கு மேல காலியா உள்ள இடத்தை நிரப்பலான்னு சொன்னாங்க.
சரி. ஆ. ஆ. ஆ.
ஆனா அதை கூட நிரப்பல.
ஆ.
ஆனா வருவாய்த்துறையில இன்னைக்கு எந்த அலுவலகத்திலும் ஒரு ஓஏக்கு மேலே கிடையாது.
ஆ.
ஒரு சில மாவட்டங்களில் அலுவலக உதவியாளர் இல்லாத நிலையில் மாவட்ட ஆட்சியரின் டவேரா டவேலா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜவான் இருக்காங்க,
ஆ. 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 டபேதார்.
ம். ஆ.
அவருடைய போஸ்ட கூட ஆட்சியை கூப்பிட்டு நீங்க அந்த இதை கூட போங்க அப்படின்னு சொல்றக்கூடிய நிலைமை இன்னைக்கு இருக்கு.
ஆ. இல்ல, இப்ப ஒரு சில தாலுகா ஆபீஸ்ல கிராம உதவியாளர் கூட ஓய வேலை பாக்குறாங்க. ம்.
அது வந்து நிர்வாகத்தை காரணத்தினால அது மாதிரி செய்யலாம்.
ம்.
நிர்வாக காரணத்தினால நம்ம வந்து ஆள் இல்லைன்னாக்கா நாங்க வந்து கிராம உதவியாளரை கூப்பிட்டுக்கிறது வழக்கம்தான்.
ம்.
கிராம உதவியாளர் அடுத்த நிலைக்கு வர்றதுக்கு அவர் வந்து கிராம உதவியாளர் வந்தா கூட அவர் விஏஓ டைரக்டா வரலாம், டென்த்து பாஸ் பண்ணிருந்தா அந்த மாதிரி ஒரு கேட்டகரி உள்ளவர்.
ஆ.
அதனால அவருடைய அனுபவத்தை வச்சு நாங்க வந்து அவர் அலுவலக உதவியாளராக நாங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ம், ம். அடுத்து முக்கியமான கோரிக்கை என்னங்க ஐயா?
இந்த மாதிரி செய்யலாம். அதுக்கு அடுத்தது சர்டிபிகேட்டுக்குன்னு ஒரு அந்த அஞ்சாவது மாசம், ஆறாவது மாசம், ஏழாவது மாசம் சர்டிபிகேட்டுக்குன்னு இதுக்கு முன்னாடி சர்டிபிகேட் தாசில்தார், டெப்டி தாசில்தார்னு எல்லா தாலுகாவிலையும் போடுவாங்க.
ஆ. ஆமா.
ஆனா இப்ப அது அந்த ஆன்லைன் வந்த பிறகு போடுறது இல்லை.
ஆ.
மேனுவலா எதுனாலும் அதே சர்டிபிகேட் தான், ஆன்லைன்ல போட்டாலும் அதே சர்டிபிகேட் தான். ஸ்ட்ரென்த் ஆஃப் அந்த இதெல்லாம் சர்டிபிகேட்லாம் வரும்.
ஆ. ஆ.
இதுக்குன்னு தனி அது ஒரு துணை வட்டாட்சியர் போடணும் அப்படின்றது.
இப்ப இது மாதிரி துணை வட்டாட்சியர் இருக்காங்களே, இப்ப சர்டிபிகேட் தனியா துணை வட்டாட்சியர் தானே போடுறாங்க.
துணை வட்டாட்சியர் தான் போட்டுட்டு இருக்காங்க.
ஆ.
சார், நான் ஊருக்கு போறேன், நீங்க பக்கத்து வீட்டுல இருக்கீங்க சார், நான் போயிட்டு வர வரைக்கும் கொஞ்சம் அப்படியே அண்டை வீட்டுல ஏதாவது ஒரு ஆடு மாட்டு நோயா பாத்துங்கன்னு சொல்றது வேற,
ஆ. ஆ. ம்.
என் வீட்டையே நான் பாத்துக்கிறது வேற இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரிதான் சர்டிபிகேட்டுன்னு ஒரு தாசில்தார் இருந்தா பொதுமக்களுடைய சேவை, மாணவர்களுடைய சேவை, மாணவர்களுடைய கல்வி சேர்றதுக்கான அந்த இதெல்லாம் சரியா இருக்கும்.
ம். ம். ஆ. ஆ.
அதுக்காக தான் நாங்க அது அது வந்து ஒரு மூணு மாசம் தான், அஞ்சு ஆறு ஏழு மூணு மாசம் தான் டெம்பரரி போஸ்ட், அது தற்காலிக பணியிடம் தான்.
ஆ. ம். ஆ. ஆ. ஓஹோ, அஞ்சாவது மாசம், ஆறாவது மாசம், ஏழாவது மாசம்.
ஆமா, இந்த மூணு மாசத்துலயும் பள்ளிக்கூடம் முடிஞ்சு அடுத்து சேர்ற இடம்.
ஓஹோ, அதுக்காக அந்த மாணவர் மாணவர்களுடைய சேர்க்கைக்காக.
அதுக்காக ஒரு மாணவர்கள் நலன் கருதி பொதுமக்கள் அவங்களுடைய பிள்ளைகளை சரியான நேரத்துல சரியான இதுல இன்ஸ்டிடியூஷன்ல சேர்க்கணும்.
ஆ. ஆ. ம். ம்.
அதுக்காக தான் நாங்க வந்து அதை கேட்கணும்.
ம். சரிங்க, அடுத்த கோரிக்கை.
அடுத்தது இன்னைக்கு இருக்கிற ஜீப்பு வந்து கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு மேல எந்த தாசில்தாருக்கும் ஜீப்பு கம்மியா கிடையாது.
ம். ஆமா.
எல்லாமே டிரைவர் உட்காந்துருப்பார், தாசில்தார் பின்னாடி தள்ளுவார்.
ஆமா.
அந்த மாதிரி நிலைமையில தான் இன்னைக்கு ஜீப் இருக்கு.
ஆ.
அதனால ஜீப்பு வந்து எல்லாத்துக்கும் புதுசா கொடுங்க.
ஆ. ம்.
தேர்தல் பணி இருக்கு, நாங்க பறக்கும் பணிக்கு போகணும், இந்த மாதிரியான பணிகள்லாம் இருக்கு.
ம். ம்.
அதனால நாங்க ஜீப்பு கொடுங்கன்னு கேட்கிறோம்.
ஓ, இதான் உங்க முக்கியமான கோரிக்கை.
ஆமா,
இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நீங்க இருபத்தி ஏழு ரெண்டுல இருந்து உள்ளிருப்பு போராட்டம், அப்புறம் காத்திருப்பு போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க தொடர்ந்து.
தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம்.
இது விஷயமா அரசு சார்பு உங்களை யாரா கூப்பிட்டு பேசுனாங்களா இது வரைக்கும்?
நேற்று வந்து சிஆர்ஏ ஆபீஸ்ல நாங்க இருக்கிற முப்பத்தி எட்டு மாவட்டத்தில இருந்து ஒரு மாவட்டத்துக்கு இத்தனை பேர் நிர்ணயம் பண்ணி தான் நாங்க வர வச்சோம்.
ம்.
மாநில நிர்வாகம் வர வச்சது.
ம். ம்.
நான் கடலூர் மாவட்டத்திலிருந்து நானும் வந்திருக்கேன், எங்க மாவட்ட நிர்வாகிகளும் வந்திருக்காங்க.
ஆ.
ஆனா எல்லாருமே வந்தோம். ஆனா நாங்க என்ன நிர்ணயிச்சோமோ அதை விட அதிகமா எழுச்சியா வந்துட்டாங்க.
ஆ.
அதனால நேற்றைய தினம்
ஆ.
நம்ம உயர் அலுவலர் சிஆர்ஏ அந்த மாதிரியான செக்ரட்டரி, டைரக்டர் இந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்க கூப்பிட்டு அழைத்து பேசினாங்க.
ம்.
மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர், மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டலின் பேரில் பேசினாங்க.
ம். ம்.
அதன் தொடர்ச்சியாக நேற்று இரவு வந்து மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகளை அவசரமாக ஒரு செயற்குழு கூட்டி அதன் முடிவு எடுத்தபடி இன்று காலை பதினோரு மணிக்கு
ம். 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 ம்.
திருப்பியும் அவங்கள்ட்ட பேசுறதா முடிவு பண்ணிருந்தாங்க.
யார்கிட்ட? அதிகாரிகள்கிட்ட.
அதிகாரிகள் மற்றும் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள்.
ஆ சரி.
இன்று காலை பதினோரு மணிக்கு அவங்கள்ட்ட பேசினாங்க.
ஆ.
அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் எங்களுடைய பத்து அம்ச கோரிக்கையில் ஒரு கோரிக்கை ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டது இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று.
ஆ. ம். ம்.
அந்த மீதி ஒன்பது கோரிக்கையும் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர்கள் ஏற்றுக்கொண்டதாக அறிவித்து உங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக நீங்க கைவிடுங்கள்.
ம். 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 சொல்லுங்க சார். ஹலோ, சொல்லுங்க.
சார் சொல்லுங்க சார்.
ஹலோ.
ஹலோ சார், வணக்கம்.
சொல்லுங்க சார், கட் ஆயிடுச்சு. ம்.
சார், இன்றைய பேச்சுவார்த்தையில் எங்களுடைய மீதமுள்ள ஒன்பது கோரிக்கைகளும் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர்களும் மாண்புமிகு சிஆர்ஏ அவர்களும்
ஆ. ம். ம்.
வருவாய்த்துறை ஆணையர் அவர்களும் ஏற்றுக்கொண்டு
ம். ம்.
ஒரு இரு வாரங்களில் உங்களுக்கு அரசாணையாக வெளியிடப்படும் என்று தெரிவித்து இந்த போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளோம்.
ம். ம். போராட்டத்தை முடிச்சிட்டீங்க?
ஆ தற்காலிகமாக இன்று இரண்டு முப்பது மணி அளவில் முடித்துள்ளோம்.
முடிச்சிட்டீங்க.
ஆமா.
Okay okay. இப்போ திங்கக்கிழமை வந்து மீண்டும் நீங்க பணிக்கு திரும்புறீங்க.
இன்று மதியமே எங்களுடைய அலுவலர்கள் பணிக்கு செல்வார்கள்.
ம். ம்.
அவர்களுடைய வழக்கமான பணிகள் தொடரும்.
ம். Okay okay sir.
நன்றிங்க ஐயா.
Okay, thank you sir.